நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நமக்கு வந்து சில்வர் மெடலுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த ஃபைட்டே முடிஞ்சு.
இந்த ஹராஸ்மெண்ட்ல அந்த பாலியல் குற்றச்சாட்டு இவங்க வச்சாங்க இல்லையா, பிரிஜ்பூஷன், அதற்கு பிறகு சஞ்சய் சிங் வந்தாங்க.
எஸ் மேம்,
இவங்களை சார்ந்தவர்களாக இவங்க இருக்கிறாங்க.
100 கிராம்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஒலிம்பிக்ஸ்க்கான குவாலிட்டியை வந்து டீக்ரேட் ஆகிடும். பரவாயில்ல அப்படின்னு நம்ம எந்த இடத்துலையுமே.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
இது அவங்களுடைய கனவு மட்டும் கிடையாது, இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருத்தருடைய கனவும் அதுல இருக்கு.
ஆ ஆ கண்டிப்பாக மேம். ஆமாம் ஆமாம்
பஜ்ரங் புனியா சக வீரர் அவர் சொல்லும் போது
ம்
அவங்க குறைப்பதற்கான முயற்சிகளையும் கொடுத்துருக்காங்கல்ல.
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு 2.5 கிலோ வரைக்கும் அவங்க வந்து நைட்டு ஃபுல்லா எக்ஸசைஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்ப அந்த டீம் தானே அவங்களையும் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் புரியுது மேம். ஆமாம் ஆமாம் ஆப்ரேட் பண்ணியிருக்கு. எங்களுக்கு என்னன்னா,
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் ஜூடோ பயிற்சியாளர் மற்றும் விளையாட்டு திறனாய்வாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒலிம்பிக் போட்டியில வினேஷ் போகத் மல்யுத்த வீராங்கனை ஒரு 50 கிலோ எடை பிரிவில் 100 கிராம் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு இந்தியரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய விஷயமாகவும் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த 100 கிராம் எடை அதிகமானதுக்காக அவங்களை தகுதி நீக்கம் செய்யணுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இந்த விளையாட்டுடைய விதிமுறைகள் என்னவாக இருக்கு?
மேம். மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 100 கிராம்ஸு 50 கிராம்ஸு அதை அலோவ் பண்ணலாம், டாலரன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கேட்டகரி கேம் வெயிட் கேட்டகரி கேம்ஸ்க்குமே கிடையாது மேம். ஆஸ் பர் ரூல்ஸ் இந்த வெயிட் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னா அந்த வெயிட்டை தான் ஆப்ரேட் பண்ணணும் மேம். ஸோ அதுக்கு மேலே 5 கிராம்ஸ் இருந்து நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க, 10 கிராம்ஸ் இருந்து ரிஜெக்ட் ஆயிருக்காங்க.
இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா?
அது மாதிரி நடந்திருக்கு மேம், நடந்திருக்கு. ரிஜெக்ஷன், வெயிட் ரிஜெக்ஷன் அப்படின்றது வந்து இது ஃபர்ஸ்ட் கிடையாது, நிறைய கேம்ஸில் நடந்திருக்கு. ஆனால் வினேஷ் போகத்துக்கு இது வரைக்கும் வெயிட்னால டிஸ்குவாலிஃபை ஆனதில்லை.
இப்ப வினேஷ் போகத்து கடந்து வந்த பாதை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க நடந்தது இல்லை அப்படிங்கிறீங்க, அவங்க நிறைய விஷயங்கள் கடந்துதான் அவங்க வந்திருப்பாங்க.
இல்லை அப்படின்னு. ஆமாம் மேம், ஆமாம்,
இந்த இடத்துல இது பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுடைய கடந்து வந்த பாதையை நம்ம கொஞ்சம் பேசிடலாமே.
எஸ் மேம். போகத் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கில் வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஃபேமிலி மேம். ஸோ நம்ம எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்க வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் கிடையாது. அவங்க ஃபேமிலியில் நிறைய இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களோட அங்கிள் தான் வந்து மகாவீர் போகத்து. நீங்கள் தங்கல் மூவிஸ் பார்த்துருப்பீங்க, அது அவங்களோட ஸ்டோரி தான். அந்த ஃபேமிலியில் வந்தவங்க தான் இவங்க. ஸோ மகாவீர் சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு 4 பொண்ணுங்க இருக்காங்க. அந்த 4 பேருமே வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸு. அதில் இவங்க வந்து அவரோட அண்ணன் பொண்ணு, இவங்களுக்கு 2 பேர் இருக்காங்க. அதில் வினேஷ் போகத் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இப்போ அப்கமிங் அத்லீட், ரெஸ்லிங் அத்லீட்டு. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் Asian Games, Commonwealth, last Olympics, அதை மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களோட ரெக்கக்னைசேஷன் இந்தியாவுக்கு வந்து நிறைய ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க மேம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது வந்து எப்படி இந்த நிலைமைக்கு போச்சு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எங்கள் கோச்சஸ் சைடில், பொதுமக்கள் சைடில் நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆகியிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு கேமும் ஜெயிப்போமா ஜெயிப்போமா ஜெயிப்போமான்னு வந்து இது நம்ம கைக்கு வந்த மெடல். ஏன்னா ஜாப்பனீஸ் பிளேயர் வந்து வேர்ல்டு ரேங்க் 1, அவங்கள நம்ம அவங்கள ஜெயிச்சிட்டோம் அப்படின்ன உடனே நம்ம டேரெக்டாக கண்டிப்பாக யூஎஸை வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற டைரக்ட் மெடல் தான் அப்படின்ற மாதிரி இருந்தது நிறைய.
இல்ல, அங்கேயே நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அவங்கள வந்து பெரிய சாம்பியன், அவங்க ஜப்பான் வீராங்கனை, அவங்களையே அவங்க தோக்கடிச்சிட்டாங்க வினேஷ் போகத் அப்படிங்கும் போது நமக்கு உறுதிதான் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
ஆமாம் மேம், ஜாப்பனீஸ். ஆமாம் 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 மேம், ஆமாம். அப்படிதான் எல்லாருமே ஃபீல் பண்ணோம், எல்லாருமே ஃபீல் பண்ணோம். காலையில் அந்த சடனாக நம்ம பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அந்த வெப்சைட்டில் பார்க்கும்போது ஷாக் ஆகுது. உடனே நம்ம வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட வெப்சைட்டை பார்க்கும்போது இன்னும் ஷாக் ஆகிட்டே என்னடா 100 கிராம்ஸ் குறைக்க முடியலையா அப்படின்ற ஒரு கோச்சஸ் நடுவில் வந்து மத்தியில் அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுது. ஏன் 100 கிராம்ஸ் வந்து சாதாரண தானே? நேற்று ஒரு ஆர்கியூமெண்ட்ல தான் சொன்னாங்க, it's size of soap அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சோப்பு, ஒரு கிளாஸ் டம்ளர், அந்த வெயிட் ஏன் நம்மளால குறைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய சயின்டிஃபிக் டீம் இருக்குது, இவங்களே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அத்லீட்டு, ஏன் குறைக்க முடியல அப்படின்றது நமக்கு ஒரு சந்தேகமாகவே ஒன்று ஏற்படுத்துது மேம். இந்த சந்தேகம் எதனால ஏற்படுது அப்படின்னா, நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷனுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற ஒரு இஷ்யூஸ்னால நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாகுது. ஸோ இதே வேற யாராவது ஒரு அத்லீட்டு அவங்களுக்கும் நேஷனல் ஃபெடரேஷனுக்கும் எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து இதை இவ்வளோ தூரம் பேசணுன்ற அவசியம் எந்த இடத்துலையுமே இருக்காது. ஸோ ஃபெடரேஷனுக்கு இவங்களுக்கு இருக்கிற இஷ்யூஸ்னால நம்ம இதை பேச வேண்டியதாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க போகிறதுக்கு முன்னாடியே லாஜிஸ்டிக்கில் நிறைய இஷ்யூஸ் இருந்தது மேம். அவங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கோச்சஸ்ஸு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு இவங்களை அக்கப்பைன் பண்ணுறதுக்கு விசாஸ் இஷ்யூஸு அதெல்லாம் நிறைய நடந்தது. அந்த பீரியடில் அவங்க வந்து டோப்பிங்கை பற்றி பயந்தாங்க. நான் வந்து டோப்பிங்னால ரிஜெக்ட் பண்ணப்படலாம், ஒலிம்பிக்கில் டிஸ்குவாலிஃபை ஆகப்படலாம், எனக்கு த்ரெட் இருக்குது, there may be a trap அப்படின்னு சொல்லி.
இல்ல, இத பத்தி இன்னும் கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்க.
டோப்பிங் அப்படின்றது சாம்பிள்ஸ் மேம். நம்ம ஒரு ஒரு டைம் ஒலிம்பிக்ஸ் நம்ம போகும்போது சாம்பிள்ஸ் கொடுப்போம். என்னன்னா unwanted substances, prohibited substance வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது மேம். இந்த வாடா வேர்ல்டு ஆன்டி டோப்பிங் ஏஜென்சின்னு ஒன்று இருக்காங்க. அதே மாதிரி நாடா நேஷனல் ஆன்டி டோப்பிங் ஏஜென்சின்னு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு செட் ஆஃப் கெமிக்கல்ஸை வந்து ப்ராஹிபிட்டட் சப்ஸ்டன்சஸாக கொடுத்துருக்காங்க மேம். ஒரு ஒரு கேமுக்குமே வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இதை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்ஸ்டன்ஸ் மூலியமா என்ன வந்து ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவங்க மார்ச் ஏப்ரலில் வந்து அவங்க நம்ம மீடியாவுக்கு அதை இன்சிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து இந்த இடத்துல திருப்பி ஒரு நம்மளை வந்து ஒரு சந்தேக பார்வையில் இந்த விஷயத்தை பார்க்க வைக்குது.
இல்ல அதான் தகுதி சுற்றுல அவங்க போகும்போது, ஒலிம்பிக்கோட தகுதி சுற்றுக்கு போகும்போது இந்த ஒரு குற்றச்சாட்டை எல்லாம் அவங்க வச்சாங்க.
ஆமாம் மேம், கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு,
குடிநீர்ல ஏதாவது கலந்துடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஊக்க மருந்து சோதனையில வந்து என்னை சிக்க வைக்கிறதுக்கான சதியும் நடக்குது.
சதிகள் இருக்கு.
இங்க இருக்கக்கூடிய என்னோட கூட வரக்கூடிய பயிற்சியாளர்களும் சரி, அந்த பிசியோதெரபிஸ்டும் சரி, இங்க உள்ள அந்த சம்மேளனத்தை சார்ந்தவர்கள் முக்கியமா இந்த ஹராஸ்மெண்ட்ல அந்த பாலியல் குற்றச்சாட்டு இவங்க வச்சாங்க இல்லையா, பிரிஜ்பூஷன், அதற்கு பிறகு சஞ்சய் சிங் வந்தாங்க.
எஸ் மேம்,
இவங்களை சார்ந்தவர்களாக இவங்க இருக்கிறாங்க. என்னுடைய பயிற்சியாளரையும் என்னுடைய பிசியோதெரபிஸ்டையும் நான் அனுமதி கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்னோட கூட்டிட்டு போக, இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
போக கொடுக்க மாட்றாங்க.
ஸோ அதை தான் நீங்க இங்க வந்து குறிப்பிடுறீங்க அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன்.
எஸ் மேம், குறிப்பிடுறேன் மேம் நான். Yes ma'am,
இதை பத்தி கண்டிப்பா நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி இது ஒரு 100 கிராம் தானே, ஒரு சோப்பு அளவு தானே, இதை குறைக்க முடியாதா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எவ்வளவு எடை இருந்தது? இந்த 100 கிராமுக்கு அவங்க கொண்டுட்டு வந்திருக்காங்க, அதுதானே.
yes ma'am, yes ma'am, yes ma'am, yes.
அதுக்கு முன்பு 2 கிலோவுக்கு மேல 2.5 கிலோ அதிகமா இருந்திருக்கிறாங்க.
2.5 kgs வந்து அதிகமாக இருந்தது மேம், அதிகமாக இருந்தது மேம் அது.
அப்ப இந்த எடை எப்படி வந்தது? ஒண்ணு. இன்னொன்னு, இங்கேருந்து இந்த வீராங்கனைகள் வீரர்களை கூட்டிக்கிட்டு போகும்போதே இப்ப 50 கிலோ எடை பிரிவு அப்படின்னா எவ்வளோ இது எடையில இருக்கிற மாதிரி கூட்டிட்டு போவாங்க? அங்க கொடுக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் எப்படி அவங்களுடைய வெயிட்டை கெயின் பண்ணும், லாஸ் பண்ணும், அதை பத்தி.
எஸ் மேம், இப்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தனி டீமே இருக்கும் மேம். இப்போது எக்ஸசைஸ் ஃபிசியாலஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, பயோகெமிஸ்ட் அவங்க வந்து நியூட்ரிஷனும் அவங்களே பார்ப்பாங்க மேம். இதுக்கு நடுவில் ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் மெடிசன், இந்த 5 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து வந்து இவங்களுக்கு ஒர்க் பண்ணுவாங்க மேம். ஒரு அத்லீட்டுக்கு வந்து இவ்வளோ டீம் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா லோட் மானிட்டரிங்னு இருக்குது, வெயிட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்குது, இது எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் மேம். இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஏதோ கூப்பிட்டு போகிறோம் என்ன வெயிட்டு அப்படின்லாம் இது பண்ண மாட்டாங்க. இப்போ வெயிட் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா 6 months before வந்து அதை ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நார்மலாக இப்போது ஒரு 50 kg athlete இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆப்ரேட் பண்ணுறது வந்து 52 to 53 practice டைமில் அப்படி இருப்பாங்க மேம். ஸோ ப்ராக்டிஸ் மேட்ச் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெயிட்டை வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணிட்டே வருவாங்க. நியூட்ரிஷன் எடுத்துப்பாங்க.
நான் டயட் அண்ட் நியூட்ரிஷன்ஸ் பயோகெமிஸ்ட் என்ன பண்ணிடுவாங்கன்னா ப்ராப்பரான டயட்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக கொடுக்க சொல்லி, கார்போஹைட்ரேட்ஸை ரெடியூஸ் பண்ண சொல்லி, ஃபேட்டை ரெடியூஸ் பண்ண சொல்லி அவங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களோட ஃபுல்லாகவே வந்து கால்குலேட் பண்ணுறோம். பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க மேம். அது bone mass, fat mass, muscle mass, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி இவங்க இந்த வெயிட்டை வர முடியுமா அப்படின்றத ரிசர்ச் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் கேட்டகரியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவே பண்ணுவாங்க மேம். சும்மா ஏனோ தோணுன்னு பண்ண மாட்டாங்க. ஸோ இதை பண்ணதுக்கு அப்புறமா இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எப்படி நம்ம என்ன வெயிட் இருக்க போகிறோம், நாளைக்கு என்ன இருக்க போகிறோம், நெக்ஸ்ட் மந்த் என்ன இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷனில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. சடனாக போகிறது கிடையாது. இப்போ மேட்சுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 50 இருக்காங்கன்னா 51, 51.5 அந்த ஆப்ரேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்காதபடி ஒரு 50-யை வந்து நார்மலாகவே ஆப்ரேட் பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள் அங்கே போகும்போது டெம்பரேச்சரு, என்விரான்மெண்ட்டு, ஃபுட்டு இஷ்யூஸில் உங்களுக்கு ஏறலாம் குறையலாம், எது வேணாலும் நடக்கலாம் மேம். ரைஸும் ஆகும், கம்மியாகும். இப்போ நீங்கள் டெசர்ட் சைடு அதை மாதிரி போனீங்க அப்படின்னா ரெடியூஸ் ஆகிறதுக்கு ஸ்வெட் அதிகமாக வரும், ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதே மாதிரி வின்டர் ஏரியா அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்வெட் வராது, வெயிட்டை மேனேஜ் ஒரே வெயிட்டும் ஆப்ரேட் பண்ண முடியும், அதிகமாகவும் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேம். ஸோ ஆனால் அந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்காததுக்கு இவங்களை நார்மலாகவே என்ன பண்ணுவாங்கன்னா 51, 52, 51, 51.5 அதை மாதிரி தான் ஆப்ரேட்டே பண்ணுவாங்க. நீங்கள் லாஸ்ட்டாக வந்து அவங்க வெயிட் போடும்போது, ஃபர்ஸ்ட் டே வெயிட் போடும்போது 49.56 அது மாதிரி ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க மேம் அவங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்களோட இது என்னன்னா மேட்ச் ஃபைட் நடந்தது அப்படின்னா ஒன்று வெயிட் ரெடியூஸ் ஆகும் மேம், ரெடியூஸ் ஆகும். நாங்கள் வெயிட் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா 50 ஆப்ரேட் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு எனர்ஜிக்காக நிறையா ஃபுட்ஸ் எடுத்துப்போம். அது ஆக்சுவலி எவ்வளோ வெயிட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பாடி வெயிட்லேருந்து 5% வரைக்கும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகும் மேம். ஸோ இவங்களோட படி பார்த்தீங்கன்னா 2.5 kgs வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எக்ஸாக்டாக நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் ரிசர்ச்சில் 5% வரைக்கும் போகலாம் அப்படின்ற இது இருக்குது மேம்.
சரி, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி. இப்ப 5% வரைக்கும் போகலாம் அப்படிங்கும் போது நீங்க சொல்லியிருக்கீங்க 49.56 இருந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம் மேம், இருக்கு.
ஒரு 8 மணி நேர இடைவெளியில 3 வீராங்கனையோட அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க.
கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க.
அப்படி பண்ணும்போது போட்டியிடும் போது இதை உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க எடுத்த உணவும் இந்த 5% அப்படின்னு பார்க்கும்போது 2.5 கிலோ அதிகமாகிறதுக்கும் கரெக்டா வருதா மேட்ச் ஆகி?
இப்போ நாம் நார்மலாக திருப்பி அடுத்த நாள் வெயிட் போடுறோம் அப்படின்னும் போது திருப்பி வந்து ஃபுட்டை நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற ஒரு கண்டிஷன் இருக்கும் மேம். நிறையா சாப்பிட மாட்டோம், எனர்ஜி ஃபுட்டாக நம்ம எடுத்துப்போம், குளுக்கோஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ் எடுத்துப்போம், உடனே எனர்ஜி கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் வந்து நிறையா நம்ம எடுத்துப்போம்.
இன்னொன்று, நம்ம திருப்பி அடுத்த நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்றதுனால அதுலேயுமே வந்து நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நம்ம டீம் இவங்க வந்து அதை பார்க்க முடியாது மேம். நான் என்ன நியூட்ரிஷன் சாப்பிட்றேன், என்ன சாப்பிட்றேன், எனக்கு என்ன கொடுக்குறாங்க, அந்த ப்ரெஷரில், மேட்ச் ப்ரெஷரில் அது அந்த இடத்துல வந்து நமக்கு தெரியாது. ஸோ நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, அவங்கள சுற்றி இருந்தது யார், அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து இந்த இடத்துல வருது மேம். எங்களுக்கு சந்தேகங்கள் நமக்கு வருது, வேண்டுமென்றே பண்ணியிருக்கலாமா, தள்ளப்பட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் சொல்கிறேன்.
ஓ, இங்கே ஒரு சந்தேகம் வருது. அப்ப வேண்டுமென்றே அது வந்து ஒரு தள்ளப்பட்டிருக்கிறாங்களா வினேஷ் போகத் அந்த ஒரு சிச்சுவேஷனுக்குன்னு சொல்றீங்க.
அது எங்களுக்கு தோணுது மேம்.
ஓ, அப்படி இருந்தா நீங்க அதே தானே அதுலயே உங்க கேள்வியிலேயே இன்னொரு பதிலும் வருதே, அவங்க குறைப்பதற்கான முயற்சிகளையும் கொடுத்துருக்காங்கல்ல.
அது கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு 2.5 கிலோ வரைக்கும் அவங்க வந்து நைட்டு ஃபுல்லா எக்ஸசைஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்ப அந்த டீம் தானே அவங்களையும் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா, புரியுது மேம். ஆமா ஆமா, ஆப்ரேட் பண்ணியிருக்கு. எங்களுக்கு என்னன்னா, நாங்கள் என்ன ஃபீல் பண்றோம் அப்படின்னா, ஒருவேளை இது கண் துடைப்புக்காக பண்ணப்பட்டதா, நாங்கள் மாட்டக்கூடாது, ஒரு பிளான் வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுன்ற மாதிரி பண்ணப்பட்டதா அப்படின்னு வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது மேம். இந்த வெயிட் ரிடக்ஷனு, இந்த பாலிடிக்ஸு, இது எல்லாமே என்ன பண்ணும்னா நம்மளோட நேஷனோட அடுத்த டெவலப்மெண்ட்டை வந்து ஸ்பாயில் பண்ணும் மேம். அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்குது. இல்லைனா இது வெயிட் இது தானே, நம்ம விட்டுட்டு போயிடலாம். 100 crores 120 crores people வந்து இதை பார்க்குறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் வரப்போகுது. இப்போ இருக்கிற 6th 7th student பசங்களாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். Next Olympics, Asian Games, 36 Olympics India conduct பண்ண போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன நடந்ததுன்ற விஷயங்கள் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கரெக்டான விஷயமாயிடும். இதில் அக்கௌண்டபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இதுக்கு ஒரு அக்கௌண்டபிளாக இருக்காங்க. இந்தியன் ஒலிம்பிக் கவுன்சில் இதில் டேக் பார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களாம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இதை மாதிரியான இஷ்யூஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, இதுக்கு என்ன சொல்யூஷனு அப்படின்றத அவங்க அனலைஸ் பண்ணி ஒரு எவிடன்ஸ் பேஸ்டாக ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா யார் மத்தியிலையும் வந்து இந்த சந்தேகங்கள் ஏற்படாது. இது ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களை மாதிரியான அனலிஸ்ட் கோச்சஸ் வந்து ஃபீல் பண்ணுறது மேம்.
இல்ல, இது சாதாரணமா விட்டுட்டு போகக்கூடிய விஷயம் கிடையாது.
போகக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஆமாம்,
இது அவங்களுடைய கனவு மட்டும் கிடையாது, இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருத்தருடைய கனவும் அதுல இருக்கு.
ஆ ஆ கண்டிப்பாக மேம். ஆமாம் ஆமாம் ஆ ஆ
அதனால நம்ம இதை புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பஜ்ரங் புனியா சக வீரர் அவர் சொல்லும் போது கடந்த 6 மாதமாகவே இவங்க வந்து இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்றாரு.
எடுத்துருக்க இருக்காங்க. ஆமாம் மேம். ஆமாம்,
அப்ப அவங்களுக்கு அது 6 மாசம் இப்ப இந்த இடத்துல இந்த ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது மட்டும் நடந்த விஷயம் கிடையாது. அப்ப 6 மாதமாகவே அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாவே அந்த வெயிட் இருந்திருக்கா?
இருந்திருக்கு. அதுக்கா ஆமாம் மேம்.
அதையும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கே.
நார்மலாகவே இந்த வெயிட் கேட்டகரி இஷ்யூஸில் மேம், வெயிட் கேட்டகரி கேம்ஸ்லேயே வந்து எல்லா அத்லீட்ஸுமே வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தள்ளப்படுவாங்க மேம்.
எல்லாருமே தள்ளப்படுவாங்க. ஆனால் இந்த எலிட் லெவல் அத்லீட்ஸ் வந்து அதை ஓவர் கம் பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து அவங்க எலிட் அத்லீட்ஸாகவும் இன்டர்நேஷ்னல் மெடல் செக்யூர் பண்ணுற ஒரு கண்டிஷனில் இருக்காங்க. ஸோ நிறைய இப்போ லோயர் லெவல் அத்லீட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மேனேஜ் பண்ண முடியாமல் நிறைய பேர் டிஸ்குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. நேஷனல் லெவலில், ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்ஸ்லாம் டிஸ்குவாலிஃபை ஆகிருக்காங்க. இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து ஒன் ஆஃப் the technique எவ்வளோ முக்கியம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி அத்லீட்ஸ் வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பண்ணுவாங்க மேம். ஸோ அதனால 6 மந்த் பிஃபோரே இதை ஒர்க் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து இவங்க வந்து மறுபடியும் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இவங்க வந்து நார்மல் அத்லீட் கிடையாது, வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு அத்லீட்டு. அதே மாதிரி இந்த நம்ம ஜப்பான் ஒலிம்பிக்ஸ் முடிஞ்ச உடனேவே இவங்க வந்து என்ன வெயிட் கேட்டகரி நான் பண்ண போறேன், என்னோட வெயிட் ரிடக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே போட்டிருப்பாங்க மேம். இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் டேலேயே வந்து 49.6 காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டேவே வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருந்திருக்கும்.
சரி, இப்ப பார்க்கும்போது சஞ்சய் சிங் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவர், அவரும் வந்து இந்த சந்தேகத்தையே கிளப்புறாரு.
தலைவர்.
அதாவது பயிற்சியாளர்கள் மேலதான் வந்து நம்ம சந்தேகமா இருக்கு, அவங்களதான் நம்ம சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம் மேம், சந்தேகங்கள் இருக்கு கண்டிப்பா. ஆமாம் மேம்,
அப்போ ஒரு நீங்க கோச்சா ஒரு சாதாரண பப்ளிக்கா கேட்கக்கூடிய கேள்விய நீங்க யார் மேல வைக்கிறீங்களோ அவரே கேட்கிறாரு.
அவரே கேட்குறாரு. ஆமாம் மேம்.
இப்ப இதுவும் என்ன என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னா, நம்ம சயின்ஸ் டீம் வந்து ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா இதுக்கான கரெக்டான சொல்யூஷன்ஸ் வந்து கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் மேம். என்னன்னா, என்ன சாப்பாடு கொடுத்தாங்க, நியூட்ரிஷனல் வேல்யூ என்னென்ன நியூட்ரிஷனல் வேல்யூஸ் வந்து அந்த அத்லீட்ஸ்க்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு ப்ராப்பர் டீட்டெயிலு, சாம்பிள்ஸ், அந்த டைமில் என்னென்ன ஃபுட்ஸ் வந்து அவங்க இன்டேக் பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம பிளட் சாம்பிள்ஸில் வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா ஒரு எவிடன்ஸ் பேஸ்டான ஒரு ரிப்போர்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் சொன்ன மாதிரியே யார் இதில் ஒர்க் பண்ணாங்க, உண்மையாகவே நடந்ததா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்து வெயிட்டை ஏத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சாப்பாட்டுல அந்த மாதிரி அவங்க கொடுக்கறது, அது எந்த மாதிரியான உணவுகள் அப்படி கொடுக்கும் போது உங்களுக்கு வெயிட் உடனே அந்த மாதிரி ஏறுறதா?
வாய்ப்பு இருக்கு மேம், இருக்கு. அந்த நிறைய குளுக்கோஸ் சார்ந்த ஃபுட்ஸ் நம்ம அதிகமாக கொடுக்கும்போது கிளைகோஜன் ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும் மேம், நார்மலாகவே இன்க்ரீஸ் பண்ணும். அந்த விஷயத்தில் வெயிட் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இவங்க 49 kg இருக்கும்போது அந்த வெயிட் ரிடக்ஷனில் நிறையா டெப்ளீஷன்ஸ் நடந்திருக்கும் மேம். குளுக்கோஸ் கிளைகோஜன் டெப்ளீஷன்ஸ் வந்து நிறையா நடந்திருக்கும். இப்போ சடனாக எடுக்கும்போது கண்டிப்பாக ரைஸ் போகும். ஆனால் திருப்பி வந்து அதை மேனேஜ் பண்ணுற கண்டிஷனில் தான் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து அந்த சயின்ஸ் டீம் வந்து தயாராக இருந்திருப்பாங்க அப்படின்றது தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மேம். இப்போது திருப்பி அடுத்த நாள் காலையில் வெயிட் போடணும் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம ஃபைட் முடிஞ்சிருச்சு. அது இன்னொன்று, அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து முக்கியமான இடத்துலலாம் வந்து வேயிங் மிஷின்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் மேம். அப்பப்போ வந்து அவங்க தன்னோட வெயிட் எவ்வளோ எவ்வளோன்னு பார்த்துக்கிற கண்டிஷன்ஸில் தான் தள்ளப்படுவாங்க. ஏன்னா நம்ம திருப்பி காலையில் வெயிட் போடணும், நாளைக்கு நமக்கு ஃபைட் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் மேம். அது என்ன நடந்தது அப்படின்றத கிளியராக நமக்கு வியூ அந்த போகத் மேம் வந்து பேசினா மட்டும்தான் இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து தெரியும், என்ன நடந்துச்சு, ஒருவேளை நீங்கள் இதில் வந்து சந்தேகப்படுறீங்களா, உங்களுக்கு ப்ராப்பரான ஃபுட்டு கொடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் இது தெரியும். அப்படின்னா சார் சொன்ன மாதிரி கோச்சஸை என்கொயரி வச்சு நம்ம ஒரு ஐடியா எடுத்துக்கலாம்.
இன்னொரு எதிர்த்தரப்போட கேள்வியை நான் இங்க வைக்கிறேன். அவங்க வந்து ஒரு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வினேஷ் போகத் இருக்கிறாங்க, ஆனா அவங்க வெயிட்டை மெயின்டைன் பண்ணாம இப்படி கேர்லெஸ்ஸா இருக்கலாமா அப்படின்னு ஒரு எதிர்த்தரப்பு கேள்வியும் வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் மேம், அது கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேவே அவங்க வந்து தன்னோட ஓன் வெயிட் பண்ணியிருக்க முடியாது மேம். அடுத்த நாள் நான் மறுபடியும் நம்ம சொல்கிறது என்னென்னா, அந்த மேட்ச் டைமில் அத்லீட்ஸ்க்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது மேம். ஸோ அவங்கள சுற்றி என்னோட கோச்சு, மற்ற என்னோட மென்டார்ஸ் தான் வந்து எல்லாருமே என்னை கைட் பண்ணுவாங்களே தவிர, ஸ்ட்ராட்டஜி பிளானிங்காக இருக்கட்டும், டாட்டிக்ஸ் பிளானிங்காக இருக்கட்டும், ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனு, மென்டல் டஃப்னஸ்ஸு, இது எல்லாமே யார் எங்களுக்கு செட் பண்ணுவாங்க அப்படின்னா என்னோட டீம் தான் செட் பண்ணும். ஸோ நான் அந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஜெக்டாக மட்டும்தான் இருப்பேன். ஸோ அவங்க வந்து ஃபைட் வெயிட் போடுற அளவுக்கு வெயிட் போட்டாச்சு, ஃபைட் பண்ணியாச்சு, அடுத்த லெவலுக்கு வந்தாச்சு. ஆனால் அடுத்த நாளைக்கு நான் வெயிட் போடுறேன் அப்படின்னும் போது இந்த டீம் மட்டும்தான் மேம் அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
அதோட ஒரு கனவு அப்படின்னு போயிட்டு இவ்வளவு உழைப்ப போடுறவங்க அதுல இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியான விஷயம்தான்.
கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு. ஆமாம் மேம், அது ஒன்று இருக்கு, அது ஒன்று இருக்கு,
இன்னொன்னு, இந்த 100 கிராம், இந்த 100 கிராம குறைக்க முடியாதா, குறைக்க முடியாதா? நாங்க அந்த 100 கிராம குறைக்கிறதுக்கான வேற வழியே இல்லையா?
வழி இருக்கு மேம். இப்போ நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, இது பிளான்டு ஆடிங் வெயிட் அப்படின்னும் போது எப்படி ரெடக்ஷன் இறக்க முடியும் அப்படின்றது அவங்க எக்ஸ்ட்ரீம் வந்து போராடிட்டாங்க வெயிட் ரிடக்ஷனுக்காக. நைட்டு முழுக்க தூங்காமல் எக்ஸசைஸ், சைக்கிளிங்கு, வெயிட் லிஃப்டிங் எல்லாமே பண்ணி மோஸ்ட் ஆஃப் the ஸ்வெட்டை வெளியில் அமுச்சு, அதுக்கப்புறம் திருப்பி ஏர்லி மார்னிங் வந்து சோனா பாத் எடுத்து அப்படியே வந்து அந்த தன்னோட முடியை வெட்டி பிளட்டை உடம்புல இருந்து எடுத்து அப்படியே வந்து அந்த 100 கிராம்ஸ் வந்து இறங்கல அப்படின்றது வந்து அந்த இடத்துல தான் வந்து திருப்பி நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு மேம். 100 கிராம்ஸ் வந்து ஈஸியாக ரெடியூஸ் பண்ணுற ஒரு வெயிட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அந்த அத்லீட்ஸுக்கும் அப்படிதான். ஆனால் 100 கிராம்ஸ் ஏன் குறைக்க முடியல அப்படின்னும் போது தான் நமக்கு வந்து அந்த இடத்துல சந்தேகத்தையே ஏற்படுத்துது.
சரி, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஒலிம்பிக் சங்கம் அப்படிங்கிறது ஒரு நியாயமாக நடந்து கொண்டதா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கப்படுது. அவங்க ரூல்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணாங்களா? ஏன்னா நம்ம ஒரு பாக்ஸிங் இதுல நம்ம பார்த்துருக்கோம், ஆண் குரோமோசோம்கள் அதிகம் உள்ள ஒரு வீராங்கனையை அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்க. இது உலக பாக்ஸிங் அமைப்பே தடை பண்ணின ஒரு வீராங்கனை.
எஸ் மேம், தடை.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு உன்னிப்பா ஒரு நடவடிக்கை எடுக்கணுமாங்கிற கேள்வி இருக்கே.
ஆமாம் மேம், ரூல்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான் மேம். அத்லீட்ஸ் எல்லாருமே அதை ரொம்ப விஜிலண்ட்டாக அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் மேம். 100 கிராம்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஒலிம்பிக்ஸ்க்கான குவாலிட்டியை வந்து டீக்ரேட் ஆகிடும் மேம். அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையுமே நெக்லிஜென்ஸ் வந்து நம்ம பண்ண முடியாது. பரவாயில்ல அப்படின்னு நம்ம எந்த இடத்துலையுமே பண்ண முடியாது. இன்னொன்று பண்ணவும் மாட்டாங்க மேம். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஓவரால் குவாலிட்டி ஆஃப் ஒலிம்பிக்ஸ் வந்து டிகிரேட் ஆகிடும் மேம். ஸோ ஒரு ஒருத்தருமே வந்து நம்பிக்கை வச்சு அங்கே வராங்க. இந்தியன் ஒலிம்பிக் கவுன்சில் மேலே ஒரு நம்பிக்கை, இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கவுன்சில் மேலே ஒரு நம்பிக்கை, வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன் மேலே ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேம்ஸுக்குமே ஒன்று தான், எல்லா அத்லீட்ஸுக்குமே ஒன்று தான் மேம். அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. ஸோ அப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா ஷுவர்லி அதை தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னா ஷுவர்லி அடுத்த செட் ஆஃப் இயரில் அதை நெக்லெக்ட் பண்ணுறதுக்கான ரூல்ஸை வந்து இவங்க ஃபார்ம் பண்ணிடுவாங்க மேம்.
ஏன்னா இப்ப அமெரிக்க மல்யுத்த வீரர் கூட என்ன சொல்றாருன்னா, 1 கிலோ அதிகம் அடுத்த நாள் போட்டி அப்படின் போது 1 கிலோ எடையை வந்து அனுமதிக்கலாம்.
ஆமாம் மேம், அனுமதிக்கலாம்.
இன்னொன்னு காலை ஒரு 8:30 மணிக்கு நீங்க உடல் பரிசோதனை பண்றீங்க, இந்த வெயிட் பாக்குறீங்க அப்படின்னா 10:30 மணிக்கு பார்க்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யலாமே அப்படிங்கிறத அவரு சொல்றாரு.
கொஞ்சம் ஏர்லியராக 10:30 மணிக்கு பண்ணலாம் பண்ணலாம் மேம், பண்ணலாம். ஆக்சுவலி ஜூடோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெயிட் கேம்ஸில் மெயினாக எஸ்பெஷலி ஜூடோவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபைட்னா இன்னைக்கு நைட்டே, இன்னைக்கு ஈவினிங்கே வெயிட் போட்டுருவாங்க மேம். அடுத்த நாள் காலையில் வந்து ரேண்டம் சாம்பிள்ஸ் மட்டும் செக் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ஒரு ஒரு வெயிட்டுக்குமே வந்து டாலரன்ஸ் வச்சுருக்காங்க மேம், 5%ன்னு சொல்லிட்டு. இப்போ 50 kg அதுக்கு வந்து 5%னா 2.5 kgs வரைக்கும் அலௌடு. இப்போ நாளைக்கு டோர்னமெண்ட் நான் போகிறேன் அப்படின்னா ரேண்டம் சாம்பிளில் என்னோட வெயிட் வந்து 52.5க்கு மேலே இருந்ததுன்னா என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ 52.5 இருக்குது அப்படின்னா I can play. ஏன்னா பசங்க வந்து நிறைய பேர் வந்து தன்னோட வெயிட்டுக்காக, வெயிட்டை ரிடக்ஷனுக்காக சாப்பிடாம இருக்கும்போது அந்த வெயிட் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திருப்பி எனர்ஜி வரணும், திருப்பி அடுத்த நாள் ஃபைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேபி நிறைய கண்ட்ரீஸு கோச்சஸ் வந்து இதை ஒரு ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சைக்கிளில் ஒலிம்பிக் சைக்கிள்ஸில் ரூல்ஸை வந்து மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும் மேம். இது
அதே மாதிரி பதக்கம் இப்ப வந்து வெள்ளி பதக்கமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் அந்த
இதுல ஏதாவது உங்களுக்கு மாறுதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? வினேஷ் போகத்து கூட இப்ப அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, ஒரு மனு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கும் போது ஏதாவது இதுல மாறுதல் வருமா?
ஆமாம் மேம், ஆமாம். இதில் ஆஸ் பர் ரூல்ஸ் என்ன அப்படின்னா செகண்ட் டேலேயும் வெயிட் வந்து கரெக்டான எக்ஸாக்ட் வெயிட் என்னால் காமிக்க முடியல அப்படின்னா அவங்க டிஸ்குவாலிஃபைடு, அவங்க ரேங்க் லிஸ்ட்லேயே இருக்க மாட்டாங்க மேம். ரேங்க் லிஸ்ட்லேயே வந்து லாஸ்ட் அவங்க ரேங்க் லிஸ்ட்டே அவங்களுக்கு வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மேம். நமக்கு வந்து சில்வர் மெடலுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த ஃபைட்டே முடிஞ்சு யூஎஸ் வந்து மெடல் பண்ணிட்டாங்க மேம். அது ஆமாம், அவ்வளோதான் மேம்.
இப்ப இது இந்த வருடம் அவ்வளவுதான் ஒலிம்பிக், இந்த ஒலிம்பிக்ல அவ்வளவுதான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஒலிம்பிக் முடிஞ்சிருச்சு.
ஏன்னா தங்கத்துக்கான போட்டி மறுபடியும் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கோரிக்கையா தான் இருக்கும்.
ஆமாம் மேம், கோரிக்கையாக தான் இருக்குமே தவிர அதை பண்ண மாட்டாங்க மேம். அது
சரி, இந்த விவகாரத்துக்கு தீர்வு அப்படின்னா என்னவா இருக்கும் சார்? நீங்க சொல்ற மாதிரி டிரான்ஸ்பரன்சியா அவங்க சப்மிட் பண்ணாதானா என்ன இதுக்கான தீர்வு என்ன? இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருக்குமா?
ஆமாம் மேம். இப்போ ரெஸ்லிங் ஃபெடரேஷன் செக்ரட்டரி சொன்னது மாதிரி சயின்ஸ் டீம் மேலே உங்களுக்கு கோச்சஸ் மேலே டவுட் இருந்தது அப்படின்னா எங்களுக்கு எவிடன்ஸோட காட்டுங்க அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது மேம். என்ன ஃபுட் கொடுத்தீங்க, எந்தெந்த டைமில் கொடுத்தீங்க, நீங்கள் இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக என்ன ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நமக்கு வந்துச்சு அப்படின்னா that will satisfy the spectators. Indian சிட்டிசன்ஸோட இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் மேம். அது it gives confidence to the players. So டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அசோசியேஷன் சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து அத்லீட்ஸ்க்கு மத்தியில் கிடைக்கும் மேம். அது
கண்டிப்பா வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது வேணும். அதுதான் வந்து அடுத்த தலைமுறை, அதுவும் விளையாட்டுல நம்ம நாட்டுல ஒவ்வொருத்தரும் வர்றது பெரிய விஷயம், அதுவும் பெண்கள் வர்றது பெரிய விஷயம்.
அக்கௌண்டபிலிட்டி. ஆமாம் மேம், பெரிய பெண்கள் வர்றது பெரிய விஷயம் மேம். ஆமாம்,
அதுக்கு எந்த தடையும் இல்லாம அரசு ஒத்துழைக்கணும், அதற்கான ஒரு தீர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களை மாதிரி இல்லை, என்ன மாதிரி இல்லை, எல்லாருடைய ஒரு விருப்பம், கனவு, எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
எங்களை எல்லாரோட ஒரு கனவா இருக்கு, விருப்பமா இருக்கு. ஆமாம் ma'am. ஆமாம், yes ma'am, thank you ma'am, thank you.
நன்றி, நிறைய தகவல்களை சொன்னீங்க. நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.